ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. நல்லதே நடக்கும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க உன் தாய் மகாலட்சுமி தேவி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் செல்ல பிள்ளையே, நீ ஏன் சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் பயப்படுகிறாய்? இது தவறோ பயமோ, நான் துரோகம் செய்து விட்டேனோ, தெரியாமல் தவறு செய்து விட்டேனோ, மற்றபடி எந்த ஒரு தவறுகளிலும் ஈடுபடவில்லையே, இதனால் என்ன தண்டனை வந்துவிடுமோ என்றெல்லாம் குழம்பிக் கொண்டே இருக்கின்றாய். என் தங்கமே, என் செல்ல குழந்தையே, உன் புலம்பல்களை கேட்டு உன்னை என் வலது கண்களாக வைத்து பாதுகாக்கிறேன் என்பதை மட்டும் நீ நன்றாக புரிந்து கொள். மனசாட்சியோடு போராடும் உன் உள்ளத்தை எனது கோவிலாக நான் கொண்டிருக்கிறேன். உன்னுடைய செயல்கள் எதுவுமே தவறானது அல்ல என்பதுதான் என்னுடைய தீர்மானம். நீ நினைத்து கொண்டிருப்பது பொய் தங்கமே. நீ எந்த ஒரு தவறும் செய்யவில்லை. நீ யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் செய்யவில்லை. இதுதான் நிஜம். உன்னுடைய செயலுக்கு நீயே உன்னை குற்றவாளியாக தீர்ப்புக்கு உட்படுத்தி கொள்ள வேண்டாம். செய்வது அனைத்தும் எனக்கு தெரிந்தே நடக்கிறது என்பதை மட்டும் நீ தெரிந்து கொள். உன் மீது எந்த தவறும் இல்லை. நீ அன்பான பிள்ளை, என் அழகான பிள்ளை, அறிவான பிள்ளை. நீ வாழ்க்கையில் நிச்சயம் முன்னேறுவாய். உன் இதயத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். நீ நினைப்பதும் திட்டமிடுவதும் உன் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் பதிவேடுகளும் ரகசியம் எனவும் மனதில் புதைந்திருப்பதும் இது எல்லாமே வெட்ட வெளிச்சமாக எனக்கு தெரியும். இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் மட்டும் எனக்கு தெரியாதா என்ன? அனைத்தையும் நான் அறிவேன். நீ மனதால் கூட பிறருக்கு தீங்கு செய்யவில்லை. பொறுமையாக இரு தங்கமே. கஷ்டப்படுகிறாய் என்றால் நீ தீங்கு செய்து விட்டாய் என்பது அர்த்தமல்ல. நீ நிச்சயம் ஜெயமாக வாழ்வாய். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் என்றும் உனக்கு உண்டு. உன் கஷ்டமான காலத்தை களங்கமில்லாமல் உணர்ந்து கொள். நிகழ்காலத்தை ஊக்கத்துடன் வரவேற்கப்பார். அழுகை வரும் காலத்தை தைரியமாக எதிர்கொள். உனக்கு கிடைக்காததையும் நீ தவறவிட்டதையும் நினைத்து கலங்கி போகாதே. என் தங்கமே, பயத்தை விட்டுவிடு. உன் நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். உன் நம்பிக்கையை சந்தேகிக்காதே. உனக்கு கிடைத்த வரங்களை நினைத்துக்கொள். என்னை நம்பு. நான் நல்லவர்களுக்கு ஒரு நாளும் கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உண்மையை உணர்ந்து நடந்து கொள். உன் மனதில் நீயாகவே கற்பனை கோட்டை கட்டாதே. அதனால் பல நாள் துன்பத்தை அனுபவிக்காதே. குழம்பிக் கொள்ளாதே. விடியல் என்னும் வானம் திறக்க காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும்? நம்பிக்கையோடு காத்திரு. உன் பக்தி தூய்மையானது. உன் அன்பு பரிசுத்தமானது. இரண்டுக்கும் எடுத்துக்காட்டாக இருப்பது உன் நம்பிக்கை. இது இந்த பிறவியில் ஆரம்பித்தது அல்ல. பிறவிகள் தோறும் உன் மனதில் என்மேல் நம்பிக்கை உண்டு. நல்ல பிள்ளை நீ வாழ்க்கையில் ஜொலிப்பாய். வெற்றி மாலை சூட உன்னை முன்னேற்ற பாதையில் நானே அழைத்துச் செல்வேன்.
கூடிய விரைவில் உனக்கு நல்ல வழி பிறக்கும். அதுவரை பொறுமையோடு காத்திரு. உனக்கு நல்லது மட்டுமே நான் நடத்தி கொடுப்பேன். உனக்கான நல்ல செய்தியை கூறவே நான் இவ்வளவு நேரம் உனக்காக காத்திருந்தேன். உன்னுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத சில நிகழ்வுகள் உன்னுடைய ஆழ்மனதில் அமர்ந்து உன்னை அழுத்தி முன்னேற விடாமல் உன்னை வேதனை என்னும் படுகுழியில் தள்ளி உன் வாழ்க்கையில் நீ முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்திற்கு அது தடையாய் இருப்பதால் திக்கு தெரியாமல் குழம்பி போயிருக்கிறாய். கடந்த காலத்தில் நடந்த சில கஷ்டங்களை உன்னால் மறக்கவும் முடியவில்லை, அதிலிருந்து மீளவும் முடியவில்லை. அதையே நினைத்து ஒவ்வொரு நாளும் உன்னுடைய வாழ்க்கையை வீணாக்கி கொண்டிருக்கிறாய். உன்னை முன்னேற விடாமல் அது தடுத்து கொண்டிருக்கிறது. நீ எதிர்காலத்தை நினைத்து யோசித்து எடுத்த முடிவை அவர்கள் யோசிக்கவில்லை. நீ அவர்களை காயப்படுத்தி விட்டாய் என்ற விஷயம்தான் அவர்களுக்கு பெரிதாய் தெரிகிறது. நீ அவர்களுடைய சூழ்நிலைகளையும் யோசித்துதான் அந்த முடிவை எடுத்தாய் என்று அவர்களுக்கு தெரியாது தங்கமே. அதை எதிர்பார்த்தால் கடைசியில் நீதான் காயப்பட்டு நிற்பாய். நம்மை நேசித்தவர்கள் நம்மை தவறாக புரிந்து கொண்டார்கள் என்றுதானே நீ யோசிக்கிறாய். எதற்காகவும் கவலை கொள்ளாதே என் தங்கமே. உன் தாய் நான் உனக்காக இருக்கிறேன். நிச்சயம் உன்னை நான் முன்னேற வைத்து வெற்றி பெற செய்வேன். என்னை நம்பி பொறுமையாக இரு. எல்லாவற்றையும் உனக்கு கடக்க நான் உதவி செய்கிறேன். உன் மனதை மட்டும் என்னிடம் நிறுத்தி என்மேல் நம்பிக்கையாய் இரு என் தங்கமே. பிறகு நடப்பது எல்லாம் உனக்கு நன்மையாகவே நடக்கும். உன்னுள் இருக்கும் பக்தியை கண்டு நான் வியந்து கொண்டிருக்கிறேன். உன் அன்பு புரியும் நிமிடம் என் கண்களில் இருந்து ஆனந்தமாய் கண்ணீர் வடிகிறது. என் பிள்ளைக்கு அம்மா என்றால் உயிர் என்று நினைக்கின்றேன். என் மீது அளவு கடந்த அன்பும் அருளும் நீ வைத்திருக்கின்றாய். உன் தாயான நான் எதிர்பார்ப்பது நீ இன்னும் சற்று நாள் பொறுமையுடன் நம்பிக்கையுடன் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது உனக்கான பரிசை நான் நிச்சயம் உனக்கு தருவேன். உன் அம்மாவாகவும் அப்பாவாகவும் என்றும் நான் இருப்பேன். என் கண்ணிமையில் வைத்து கருவறையில் காப்பது போல உன்னை நான் பாதுகாப்பேன். எதிலும் பொறுமை, எங்கும் பொறுமை. உன்னுடைய அனைத்து செயல்களிலும் நல்ல பண்பை நான் கொடுப்பேன். உன்னுடைய கர்ம பலனை நான் அளித்து வருவதால் உனக்கு எல்லாமே தாமதமாகின்றது. உன் நம்பிக்கையை கைவிட்டு விடாதே தங்கமே. என்னை முழுமையாக நம்பு. உன்னை யார் கைவிட்டாலும் நான் கைவிட மாட்டேன். உனக்கான நல்லதை செய்யாமல் நான் ஓயவும் மாட்டேன். நீ நிச்சயம் நன்றாக இருப்பாய். உன்னுடைய வாழ்க்கை செம்மையாக மாறப்போகின்றது. இரவும் பகலும் இக்கணமும் என்னையே நினைத்து கொண்டிருக்கிறாய். பிறகு எப்படி நான் மட்டும் உன்னை விட்டு விடுவேன்? நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே என் தங்கமே. எதுவும் என்னால் முடியாது என்று சொல்லாதே. உன் அருமை உனக்கு இப்பொழுது புரியாது. அதை நீயே புரிந்து கொள்ளும் நாள் சீக்கிரமாக வரும். அப்பொழுது நீ நினைத்த வரம், நல்ல சுகம் எல்லாமே உன் வாழ்க்கையில் அமையும். இது உன் தாயான என்னுடைய சத்திய வாக்கு. நடந்தே தீரும். உனக்கு நல்லது நடக்கும். ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி.